இதை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். Gen Z two K kids, என்னுடைய சன்னியாசிகளில் தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் பேருக்கு தமிழ் படிக்க எழுத தெரியவில்லை. ஆயிரக்கணக்கான சன்னியாசிகளில் எயிட்டிஸ் கிட்ஸ் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் தமிழ் எழுதி படிக்கிறாங்க. Two K kids, Gen Alpha kids, அந்த சன்னியாசிகளில் தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் பேருக்கு, தமிழ்நாட்டிலிருந்து வந்தவங்களுக்கு நான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கிற ஜென்சி சன்னியாசிகள், ஜென்சி கிட்ஸ் சன்னியாசிகளுக்கு தொண்ணூத்தி எட்டு சதவீதம், இத்தனைக்கு ரொம்ப கிராமம், ரொம்ப கிராமம், அந்த கிராமத்திலே பிறந்து வளர்ந்து படிச்ச, நான் சொல்றது ரொம்ப குக்கிராமங்களில் பிறந்து வளர்ந்து படித்த, இன்ஜினியரிங் கிராஜுவேஷன்லாம் பண்ண ஜென்சி குழந்தைங்க, என்னுடைய சன்னியாசிகள் தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கவங்க, சர்வே எடுத்தோம். தொண்ணூத்தி எட்டு சதவிகிதம் பேருக்கு தமிழ் எழுத படிக்க தெரியவில்லை. என்ன சொல்றதுன்னு எனக்கு புரியல. இப்போ பல பேருங்க பக்தர்கள், நான் கேஷுவலா தனியா ஒடுக்கத்துல உட்கார்ந்து பேசிட்டு இருந்தேன்னா தமிழ்ல தான் பேசுவேன் யூஸ்வலா. ஜோக் அடிக்கிறது, கமெண்ட் அடிக்கிறது, கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறது, இந்த கேஷுவலான என்னுடைய டைம் மொத்தமுமே தமிழ்ல தான் பேசிட்டு இருப்பேன். யூஸ்வலா அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகம் சார்ந்த முடிவுகள் எடுக்கிறது, இந்த மினிஸ்ட்ரி மீட்டிங்ஸ், இது எல்லாமே தமிழ்ல தான் பேசுவேன். அந்த தமிழை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக அந்த லாங்குவேஜை டைரக்டா அங்க இன்னும் கட்டாயமா டிரான்ஸ்லேஷன் எல்லா இடத்துலையுமே டிரான்ஸ்லேஷன் அவைலபிளா இருக்கும். ஆனாலும் இந்த தமிழை டைரக்டா புரிஞ்சுக்கணுன்றதுக்காக சைனீஸ் உட்பட பல சீடர்கள், சன்னியாசிகள், பக்தர்கள் தமிழ் கத்துக்கிறாங்க. அது பரவாயில்ல. ஆனா தமிழ்நாட்டில இருந்து வந்த ஜென்சி கிட்ஸுக்கு நாம உட்கார்ந்து தமிழ் வகுப்பு எடுக்க வேண்டியதா இருக்கு. இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, மலேசியால இருந்து வந்த ஜென்சி கிட்ஸ் இருக்காங்க, ஸ்ரீலங்கால இருந்து வந்த ஜென்சி கிட்ஸ் இருக்காங்க, கனடால இருந்து வந்த ஜென்சி கிட்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் நல்லா தமிழ் தெரியுது. கனடால இருந்து வந்த வந்து சன்னியாசமான சன்னியாசம் எடுத்திருக்கிற ஜென்சி குழந்தைங்க, Gen Z boys and girls, அவங்களுக்கெல்லாம் தமிழ் தெரியுது. ஆனா தமிழ்நாட்டில இருந்து வந்த டூ கே கிட்ஸுக்கு தமிழ் எழுதவோ படிக்கவோ தெரியல. எனக்கும் ஏன்னு புரியல. எப்படி ஸ்கூல்ல பாஸ் பண்ணியிருப்பாங்க? அதெல்லாம் எதுவும் எனக்கு புரியல. எனிஹவ், ஏன்னா எனக்கு பல விஷயங்கள் புரியல. அதனால இது இதுவும் எனக்கு என்னவோ நான் நான் வளர்ந்த உலகமே வேற உலகம் மாதிரி தெரியுது. சில நேரத்துல ஒரு உதாரணத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். இந்த கடந்த காலம் எப்படி எக்ஸாக்டா நடந்த விஷயங்களை பத்திய ஃபைல் கிடையாது, நமக்கு என்ன வேணுமோ அதை நாம நினைவுல வச்சிருக்கோம், அவ்வளவுதான் அப்படின்னு அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்ப என்னுடைய சன்னியாசிகள் சில பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அதாவது இந்த டிஸ்கஷன், இந்த வாத பிரதிவாதங்களப்போ ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்தது. அது உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது நான் பிறந்து வளர்ந்த போது மிகப்பெரிய தலைவர்கள் இந்திரா காந்தி, திரு ராஜீவ்காந்தி, திரு எம்ஜிஆர், இவங்க எல்லாம் நான் பிறந்து வளர்ந்த அந்த காலகட்டத்தில் தான் இறந்துருக்காங்க. ஆனா அவங்க யாருமே அந்த இறந்தது இந்த செய்திகளெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியல, நினைவிலேயே இல்லை. ஆனா என் வயது ஒத்த மற்றவர்கள்லாம் என்ன சொல்றாங்க, எங்களுக்கெல்லாம் நல்லா நல்லா தெரியும் சுவாமிஜி, எங்க ஊர்ல எல்லாம் கடை அடைச்சிட்டாங்க, ஸ்கூல் லீவு விட்டாங்க அப்படின்னு. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, எப்படி இதெல்லாம் நம்ம மெமரியிலேயே பதிவாகாம இருந்திருக்கு, நமக்கு தெரியாமலே இருந்திருக்கு. ஏன்னா அந்த கோயிலே கதின்னு வாழ்ந்ததுனால சுற்றி நடக்கின்ற எந்த விஷயமும் தெரியாம, எனக்கு தெரிந்த ஒரு பிரபலத்தினுடைய மரணம் அப்படின்னா அது மரணம்னு சொல்ல முடியாத மகாசமாதி, மகாபெரியவர், காஞ்சி மகாபெரியவருடைய மகாசமாதி நினைவில் இருக்கு. இந்த சிறு வயதுல நடந்த நிகழ்வுகள்ல வேற எதுவும் நினைவிலேயே இல்லை. நினைவில் இல்லை மட்டும் இல்ல, தெரிய அது சார்ந்த ஏதாவது ஒரு நிகழ்வு கட்டாயமா ஸ்கூல் லீவ் விட்டுருப்பாங்க, ஊர் முழுக்க கடை அடைச்சிருப்பாங்க, அந்த கவர்மெண்ட் சார்பா துக்கம் அனுபவிக்க அனுசரிக்கிற அந்த மூன்று நான்கு நாட்கள் அதெல்லாம் நடந்திருக்கும். இதெல்லாம் நடந்த காலகட்டத்துல தான் நான் இருந்திருக்கேன். எப்படி எதுவுமே நினைவிலும் இல்லாமல் கேள்வியும் படாமல் நம்ம மெமரியில் அதை பத்தி எந்த மெமரியுமே இல்லை.
அப்பதான் புரிஞ்சுது எனக்கு. அப்கோர்ஸ் எனக்கு புரிஞ்சது, மத்தவங்களுக்கு என்னால் சொல்ல முடிஞ்சது. நம்முடைய கடந்த கால நினைவு உண்மையில் நடக்கின்ற விஷயங்களை நாம் மெமரைஸ் பண்ணி நம்ம நினைவில் வைக்கிறதே கிடையாது. நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் எடுத்து வைக்கிறோம். அது வந்து ஒரு எடிட்டட் வெர்ஷன். அதுவும் அது மட்டும் இல்லாம நம்ம மாற மாற நம்ம கடந்த காலத்தை பத்தி நம்முடைய மெமரிகளோட அந்த தொகுப்பு மாறிக்கிட்டே இருக்கு. அது ஒரு கிரியேட்டிவ் ரீகன்ஸ்ட்ரக்ஷன், அவ்வளவுதாங்க. நான் பிறந்த பிறகுதான் பல பிறந்த பிறகு நடந்த பல பெரிய விஷயங்கள். எழுபத்தி எட்டுல பிறந்தேங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல பிறந்தேன். அதுக்கு ரொம்ப நாளுக்கு பிறகுதான் திரு ராஜீவ்காந்தி இறந்திருக்காரு, திரு எம்ஜிஆர் இறந்திருக்காங்க, திரு இந்திரா காந்தி இறந்திருக்காங்க, இவங்க அம்மையார் இந்திரா காந்தி அம்மையார் இறந்திருக்காங்க. இதெல்லாம் கட்டாயமா ஒரு நியூஸா மாறி இருக்கும் அந்த ஏரியாவில். ஏன்னா நான் ஒன்றும் காட்டுல இல்லை, அப்போ திருவண்ணாமலையில் தான் இருந்தேன். நம்முடைய கடந்த காலம்னு நாம நினைவுல வச்சிருக்கிறது எல்லாமே நம்முடைய கிரியேட்டிவ் கன்ஸ்ட்ரக்ஷன் தானே தவிர என்ன நிகழ்ந்ததோ அது கிடையாதுங்க. அதை தான் சொல்ல வரேன், அதை புரிஞ்சுக்கோங்க. நகுரோர் அதிகம் தத்துவம் திருவம் தேஷாம் ச சர்வேஷாம் நாஸ்தி தத்துவம் குரோப்பரம் ஆசனம் சயனம் வஸ்திரம் பூஷணம் வாகனாதிகம். இது ஞானிகளின் அசைக்க முடியாத நம்பிக்கை. குருவை விட உயர்ந்த தத்துவம் இல்லை.